ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சிவசக்தி ஏஜென்சிலேருந்து உங்களின் லட்சுமி பிரியா பேசுகிறேன். அனைவருக்கும் New Year 2025க்கான வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? AGM foam கிட்டிஸ்லேருந்து இது ஆன்லைன் ஷாப்பிங் தான். இங்கே வந்து பகுதி நேரம் முழு நேரமாக வேலை வாய்ப்பு வழங்குகிறோம்னு சொல்லியிருந்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த New Year முன்னிட்டு எல்லாம் திறமையாக செயல்படணும், நிறைய பேர்த்துக்கு வருமான வாய்ப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக டீம் லீடர் நம்ம கீழே இருக்கிறவங்கள கைட் பண்ணி கொண்டு போயிட்டுருக்காங்க. அதுக்காக இன்றைக்கி ஸ்பெஷல் பரிசு அறிவிச்சிருக்கிறாங்க. நம்ம எந்த அளவுக்கு வேலை செய்கிறோமோ அதில் நிறுவனத்தில் வருமானமும் வருது, அதில் நம்ம டீமாக சப்போர்ட்டாக கொண்டு போகிறதுக்கு டீம் லீடர் நமக்கு பரிசு அறிவிக்கிறாங்க. முதல் பரிசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா New Year ஆஃபருக்காக கொடுத்துருக்குறாங்க. AGMல டீம் லீடர் கொடுக்குறது இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிட் பாயிண்ட் சொல்லுவோம். ரைட் சைடு இல்லை லெஃப்ட் சைடு ரெண்டு பக்கமும் இருக்குது. இதில் 1200க்கு ஐடி போடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் 5 கிட் பாயிண்ட்டும், நம்ம 2600க்கு போடுறப்ப 10 கிட் பாயிண்ட்டும், 5000 ரூபாய்க்கு போடுறப்ப 20 கிட் பாயிண்ட்டும் கிடைக்கும். அப்படி கிட் பாயிண்ட் கொண்டு கொண்டு போகிறோம். நமக்கு தேவையான பொருட்களை வாங்குறது மூலம் வருமானம். சரி மேம், நம்ம பொருள் வாங்கிட்டோம், அப்போ அதன் மூலியமாக நமக்கு வருமானம் வருதான்னு கேட்டால், நம்ம வாங்கின பொருள் நல்லா இருக்குங்கிறப்ப ஒரு 4 பேர்கிட்ட சொல்லுவோம்ல, அவங்கள நமக்கு கீழே கொண்டு வரும்போது இந்த கிட் பாயிண்ட் வந்து நமக்கு சேருது. அப்போ இந்த AGMல ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடியது சேர்ந்த ஒவ்வொருவரும் தனக்கு கீழே 2 பேரை கொண்டு வரணும். அப்படி 2 பேரை கொண்டு வரும்போது அவங்களுக்கு வந்து வருமானம் வருது. டீம் லீடர்ஸ் அவங்கள ஆஃபரில் கொண்டு போய் அவங்கள ஜெயிக்கவும் வைக்கிறாங்க. அதில் இந்த ஜனவரி 1லேருந்து 31 வரைக்கும் யாரெல்லாம் வந்து கீழே இருக்க டீமை சப்போர்ட் பண்ணி அவங்கள என்கரேஜ் பண்ணி கொண்டு போயிட்டு கொண்டு போகிறாங்களோ, அப்போ அவங்களுக்கு கீழே வந்து 1000 1000, ரைட்டில் 1000 லெஃப்டில் 1000 வரும்போது அவங்களுக்கு இந்த வண்டி வாங்குறதுக்கு 50,000 ரூபா ஆஃபர் பணம் அந்த வண்டி வாங்குறதுக்கான ஏற்பாடு பண்ணி தராங்க. எல்லோரும் வந்து சேர்ந்து பயன்பெறணும். இதுக்கு அடுத்த ஆஃபரும் இருக்குது. எனக்கு பொருள்லாம் வேணாம் மேம், எனக்கு பணம் தான் மேம் வேணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்க அப்படிங்கிறப்ப நம்ம வந்து அதே மாதிரி லெஃப்டில் 2500 கேபி, ரைட்டில் 2500 கேபி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு ரொக்கமாக 1,00,000 ரூபா அமௌண்ட் வருது. அப்போ வந்து நம்ம ஜெயிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம கீழே இருக்கிறவங்களையும் சப்போர்ட் பண்ணி கொண்டு போகும்போது நமக்கு வருமானம் வர்றதை பற்றி இல்லாமல் நமக்கு நிறைய நிறைய டீம் லீடர் கொடுக்குற ஆஃபரும் கிடைக்கும். என்ன மேம் எடுத்த எடுப்புலையே 1000 கேபிக்கும் 2000 கேபிக்கும் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் உள்ளார வந்தோடனே அப்படி எடுத்துட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ தான் டீம் லீடர் ஒவ்வொரு பரிசாக கொடுத்துட்ருக்காங்க. இது முன்னாடி இருக்க டீம் லீடருக்கான பரிசாக வருது. முதல்ல ஜாயின் பண்ணி ஒரு 20 கேபி 40 கேபி கொடுக்குறவங்களுக்குலாம் என்ன ஆஃபர் வருதுங்கிறது நான் அடுத்தடுத்த வீடியோவில் இந்த மாதத்தோட ஆஃபர்லாம் நான் சொல்கிறேன். வீடியோ பார்த்துக்கிட்டே வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காமல் சீக்கிரம் வந்து வருமானத்தையும் பெருத்து வீட்டுக்கு தேவையான பொருட்களையும் வாங்கி அதை நம்ம தோழர்களையும் வாங்க வைத்து வருமானம் பெறலாம். டீம் லீடர் பரிசுகளையும் அள்ளலாம். வாருங்கள் என அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடித்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்டையும் போடுங்க. இந்த வீடியோ வந்து நீங்கள் லைக் பண்ணால் தான் நான் அடுத்தடுத்து போடுற ஆஃபர்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சரிம்மா, அனைவருக்கும் மிக்க நன்றி.